வணக்கம், எப்படி இருக்கீங்க எல்லாம்? கொஞ்ச நாள் ஆயிடுச்சு இல்ல நம்ம மீட் பண்ணி. ஸோ இப்போ இன்னைக்கு மீட் பண்ணிருக்கிறதுமே ஒரு நல்ல சந்தோஷமான தருணத்தை நம்ம ஷேர் பண்றது தாங்க. ஸோ என்ன இதுன்னா, நம்ம நியூரோ சயின்ஸ், நம்ம kauvery hospital நிறைய விஷயங்கள் இருக்கிறத பட்டுருக்கிறோம். நம்ம நியூராலஜி டிபார்ட்மெண்ட் ரொம்ப வருஷமா இருக்கு. ஹெடட் பை டாக்டர் ஜோஸ் டாக்டர் நம்மளோட ஒரு ஏறக்குறைய 20 வருஷமா டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட கைடன்ஸ்ல neurology department both neuro surgery and neuro medicine நல்லபடியா நல்லா பண்ணிட்டு இருக்கிறோம். அதுல stroke, இந்த பக்கவாதம்ங்கிற ஒரு இது இருக்குல்ல, அந்த பக்கவாதம்ங்கிறத எப்படி கரெக்டா மேனேஜ் பண்றது, அதுக்கான ப்ரோட்டோகால்ஸ் வேர்ல்டு வைடு ஒரு சில இதெல்லாம் வச்சிருக்காங்க. ஆர்கனைசேஷனோட வேர்ல்டு stroke ஆர்கனைசேஷன் அப்படின்றது உலகம் ஃபுல்லா அவங்க தான். WHO சொல்றோம்ல, வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன், அதே மாதிரி வேர்ல்டு stroke ஆர்கனைசேஷன் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. ஸோ அவங்க வந்து இந்த stroke பேஷண்ட், பக்கவாதம் வர பேஷண்ட்டுக்கு எப்படி மேனேஜ் பண்ணும், என்ன பண்ணும், என்ன பண்ணா அவங்களுக்கு பக்கவாதம் தானே பாத்தீங்கன்னா கை கால் வராமையே இருக்கிறாங்க நிறைய பேரு, நிறைய பேர் பேச முடியாம இருக்காங்க, நடக்க முடியாம இருக்கிறாங்க. ஸோ அதை எப்படி பெட்டரா மேனேஜ் பண்ணலாம், பெட்டரா மேனேஜ் பண்ணா அவங்களோட குவாலிட்டி ஆஃப் லைஃப் எப்படி பெட்டரா இருக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சில கைடன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க, எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் இது பண்ணி எப்படி பண்றாங்க என்னங்கிறது மெட்டீரியல்ஸ் கலெக்ட் பண்ணுவாங்க. How they are doing it, are they are நம்மள சொல்ற மாதிரி பண்றாங்களா இல்லையாங்கிறது அவங்க ஒரு 20-25 பேராமீட்டர் வச்சு வெவ்வேறு விதமா மானிட்டர் பண்ணுவாங்க. இப்ப நம்மளுக்கு வந்து diamond status award, diamond status award அப்படிங்கிறது வேர்ல்டு stroke ஆர்கனைசேஷன் மூலமா நமக்கு கொடுத்துருக்காங்க kauvery hospital. இந்த ஒரு விழா வந்து எங்க நடந்ததுன்னா அபுதாபில நடந்தது. நம்ம டாக்டர் ஜோஸ் ஜாஸ்வர் தான் சார் தான் போயிட்டு அதை வாங்கிட்டு வந்தாங்க. டைமண்ட் ஸ்டேட்டஸ் award தான் இருக்கிறதுலயே இந்த stroke மேனேஜ்மெண்ட்ல டாப் மோஸ்ட் award. இதுக்கு கீழே இருக்கிறது பிளாட்டினம் award, அதுக்கு கீழே இருக்கிறது gold award. So we are in the diamond state award. இது வந்து என்ன ஆகுதுன்னா, ஓகே, இங்க stroke மேனேஜ்மெண்ட் எக்ஸப்ஷனல் குவாலிட்டியோட பண்றாங்க, அவங்களுக்கு ஒரு சில குவாலிட்டி பேராமீட்டர்ஸ் வச்சுக்காங்க, அது எல்லாம் இங்க அட்ஹேர் பண்றாங்க. சோ அதுக்கான ஃபெசிலிட்டிஸ் இருக்கு, அதுக்கான சப்போர்ட் ஸ்ட்ரக்சர்ஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ ஹோல் இது they are totally satisfied with the quality of management. நம்ம பண்ணக்கூடிய அந்த தரத்தை அவங்களுக்கு திருப்திகரமா இருந்திருக்கு வேர்ல்டு stroke ஆர்கனைசேஷன். அதுக்காக கொடுக்கப்பட்டதுதான் அந்த diamond award. இது ஒன் ஆஃப் the rare இதுதான், அவ்வளவு ஈஸியா டக்குன்னு கொடுக்க மாட்டாங்க. அது திருச்சி மாதிரி இடத்துக்கு கிடைக்கிறதுங்கிறதுலாம் அவ்வளவு ஈஸியே கிடையாது. அது நம்ம இதுல கொடுத்துருக்காங்க அப்படின்னாக்க ரொம்ப சந்தோஷமான தருணங்கள். ஸோ அந்த சந்தோஷமான தருணங்கள் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இதுக்கு முக்கிய காரணமா செயலர்த்தவா இருந்தவர் டாக்டர் ஜோசப் இருக்கார். அவரோட பிரெயின் தான் எல்லாத்துக்கும் அப்படியே இது பண்ணி அதை எப்படி பண்றது, என்ன அதை மாற்றம் பண்றதுலாம் அதை பத்தின டீடைல்ஸ் வந்து இப்ப டாக்டர் ஜோசே உங்ககிட்ட பேசுவார். ஃபர்தரா ஜோஸ்.
Thank you sir. வணக்கம். உங்களெல்லாம் சார் வந்து கொஞ்ச நாள் கழிச்சு பார்க்கல, நான் வந்து ரொம்ப ரொம்ப நாள் கழிச்சு பார்க்கறேன்னு நினைக்கிறேன். Anyway, really happy to see you. இப்போ சார் சொன்ன மாதிரி இந்த வேர்ல்ட் ஸ்ட்ரோக் ஆர்கனைசேஷன் வந்து ஒரு உலக அளவுல நம்பர் ஒன் ஆர்கனைசேஷன். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எல்லா இடமும் டேட்டா கலெக்ட் பண்ணுவாங்க. அங்க வந்து ரிசர்ச் நடக்கும். அவங்க வந்து ரெகுலரா ரிசர்ச் பண்ணிட்டே இருப்பாங்க. ஒரு பேஷண்ட் ஸ்ட்ரோக்கோட வந்தா நம்ம எந்த மாதிரி வைத்தியம் பண்ணா இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும், என்ன நம்ம பண்ணக்கூடாது அப்படின்னு எவ்ரி இயர் வந்து அவங்க கைட்லைன்ஸ் கொடுப்பாங்க. அப்போ உதாரணத்துக்கு ஒரு பேஷண்ட் ஸ்ட்ரோக்கோட வர்றாங்க அப்படின்னா நம்ம hospital உள்ள வர்றாங்க, டோர் டைம்னு நாங்க சொல்லுவோம். ஸோ அதை நோட் பண்ணுவோம். இப்போ 11 மணிக்கு டோர் டைம், காலையில ஒரு பேஷண்ட் உள்ள வர்றாங்கன்னா நம்ம எத்தனை மணிக்கு ஸ்கேன் எடுக்கிறோம், எத்தனை மணிக்கு அந்த ரத்த குழாய் அடைப்பை கரைக்க மருந்து கொடுக்குறோம் அப்படின்னு. So door to scan time, door to injection time எல்லாமே இருக்குது. நம்ம hospital ல ஒரு பேஷண்ட் உள்ள வந்தால் கிட்டத்தட்ட லெஸ் தென் 45 மினிட்ஸ்ல 75% of our patients are treated. அப்படின்னா 10 பேர் வர்றாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 8 பேர் உள்ள வர்றாங்க. வித்தின் 45 மினிட்ஸ் நம்ம என்ன பண்றோம், ஸ்கேன் எடுக்கிறோம், கொடுக்க வேண்டிய ட்ரக்கை கொடுத்துடுறோம். ஸோ அந்த அளவுக்கு நம்ம வந்து என்ன பண்றோம், அக்ரெசிவா இருக்கிறதுனால நம்ம பேஷண்ட் ரிகவரி டைம் ஆக்சுவலா நல்லா இருக்கும். இப்போ பேஷண்ட்டுக்கு வந்து அந்த மருந்து மட்டும் இல்லை, நம்ம வந்து கம்ப்ளீட் ஸ்ட்ரோக் கேர் கொடுக்கணும். அது கொடுக்கும் போது தான் நம்மளால இந்த award க்கு குவாலிஃபையே பண்ண முடியும் ஃபர்ஸ்ட். ஸோ நமக்கு பாத்தீங்கன்னா இங்க தனியா ஸ்ட்ரோக்குக்கு தனி ஒரு ஐசியூவே இருக்குது. ஸ்ட்ரோக்குக்கு ஸ்பெஷலிஸ்ட் இருக்கிறாங்க. இங்க டாக்டர் சந்தோஷ் இருக்கிறாரு, ஸ்ட்ரோக் ஸ்பெஷலிஸ்ட். ஸோ அவங்கள மாதிரி டாக்டர்ஸ் வேணும். இது இல்லாமல் நாங்க வேணும். நான் வந்து நியூரோ சர்ஜன், உங்க எல்லாருக்குமே தெரியும். ஸ்ட்ரோக்ல வந்து 10 ஸ்ட்ரோக் வந்தா 1 இல்ல 2க்கு சர்ஜரி தேவைப்படும். அப்போ வந்து நம்ம ஆள் வெளியே தேட முடியாது, நாங்க உள்ளேயே இருக்கிறோம். ஸ்ட்ரோக்ல ஒருவேளை நம்ம மருந்து கொடுத்து நம்மளால அதை கரைக்க முடியல அப்படின்னா இன்டர்வென்ஷன் ஒரு ப்ரொசீஜர் பண்ணுவோம். ஹார்ட் அட்டாக் வந்து ஆஞ்சியோகிராம் பண்றோம், நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஸ்டென்ட் வைக்கிறோம். அதே மாதிரி ஸ்ட்ரோக்குக்கும் நமக்கு ட்ரீட்மெண்ட் இருக்கு. ஸோ அதுக்கு இன்டர்வென்ஷனல் ரேடியாலஜிஸ்ட் டாக்டர் செந்தில் இருக்கிறாங்க. ஸோ இவ்வளவு இருந்தா கூட பத்தாது. ஏன்னா ஒரு பேஷண்ட் உள்ள வரும்போது நம்ம வந்து நினைவை பார்க்கணும், கை கால் அசைவு பார்க்கணும், அவங்களால முழுங்க முடியுதான்னு பார்க்கணும். இப்ப அவங்க முழுங்காமல் குறை இருந்துன்னா என்ன ஆகும்? நுரையீரலுக்குள்ள சளி போகும், பேஷண்ட் வந்து இன்னும் சிக்காவாங்க. சோ அந்த அசஸ்மெண்ட்டுமே வந்த உடனே நம்ம பண்ற மாதிரி இருக்கும். சோ இத்தனை திங்ஸ் சேர்ந்து தான் அவங்க வந்து வேர்ல்ட் ஸ்ட்ரோக் ஆர்கனைசேஷன் வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு award கொடுக்குது.
இந்த டைமண்ட் கேட்டகரி வாங்கும்போது நம்ம என்ன பெருமையா சொல்லிக்கலாம்னா, சார் சொன்ன மாதிரி திருச்சி வந்து ஒரு சின்ன ஊர் தான். நம்ம தமிழ்நாட்டிலேயே நம்ம வந்து சின்ன ஊர் தான். நமக்கு மேல பெரிய பெரிய ஊர்கள் எல்லாம் நிறைய இருக்குது. ஆனாலும் இங்க நமக்கு வர்ற பேஷண்ட் வந்து நாளைக்கு ஒருவேளை அமெரிக்கால மேயோவோ ஜான் ஹாப்கின்ஸோ போனா என்ன ட்ரீட்மெண்ட் கிடைக்கோ அதே நம்ம என்ன பண்றோம், இங்க நம்ம இடத்துல கொடுக்குறோம் அப்படின்னா நமக்கு ஒரு பெருமையும் இருக்கு, டெஃபினட்டா ஒரு சந்தோஷமும் இருக்குது அதுல வந்து. சோ இந்த diamond award வந்து ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஏன்னா இந்த சார் சொன்ன மாதிரி ஆல்மோஸ்ட் 20 இயர்ஸ் நான் இங்க இருக்கேன். 2004ல இருந்து இருக்கேன். நம்ம ஸ்ட்ரோக் ப்ரோக்ராம் ஆரம்பிச்சது வந்து 2008ல ஆரம்பிச்சோம். அன்னைக்கு ஆரம்பிச்சு அன்னையில இருந்து ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரோக்ல வந்து அவேர்னஸ். ஏன்னா பேஷண்ட்ஸ்க்கு தெரியணும், எனக்கு ஸ்ட்ரோக் வந்தா நம்ம ஸ்ட்ரோக் ட்ரீட்மெண்ட் உள்ள ஒரு இடத்துக்கு போகணும்னு ஃபர்ஸ்ட் தெரியணும். நம்ம ஒரு ஸ்ட்ரோக்குக்கு ஒரு ஸ்கேன் இல்லாதவோ, ஒரு ரேடியாலஜிஸ்ட் இல்லாதவோ, இல்ல ஒரு நியூராலஜிஸ்ட் இல்லாத இடத்துக்கு போனா நமக்கு என்ன கிடைக்காது, அப்ராப்ரியேட் ஸ்ட்ரோக் கேர் கிடைக்காது. ஸோ அவேர்னஸ். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து building that awareness among our people. அதுல வந்து I think நீங்க எல்லாம் you have a big role. ஏன்னா நிறைய ஆர்டிகல்ஸ் போடுறீங்க, எல்லாமே பண்றீங்க. ஸ்ட்ரோக் ஹைலைட் பண்ணணும். ஸ்ட்ரோக் வந்து நம்ம கரெக்டான டைம்ல ட்ரீட் பண்ணா குணப்படுத்த நல்லாவே வாய்ப்பு இருக்கு, முடியும். ஸோ அந்த மெசேஜும் நம்ம வந்து கொடுக்கறது, அந்த awareness makes a huge difference. ஏன்னா அவேர்னஸ் இருந்தாதான் அவங்க என்ன பண்ணுவாங்க, ஸ்ட்ரோக் இருந்தா கரெக்டான டைம்ல வருவாங்க. அவங்க ஸ்ட்ரோக் இருக்கும்போது மினிமம் வந்து ஒரு 3 to 4 ஹவர்ஸ்க்குள்ள வந்துட்டா நம்ம ஸ்கேன் பண்ணி அடுத்த ஹாஃப் அன் அவர் 1 ஹவர்ல நம்ம என்ன பண்ணிடுவோம், ட்ரீட்மெண்ட்டே நம்மளால முடிக்க முடியும். 10 பேர் வர்றாங்கன்னா 7 பேருக்கு நம்மளால அந்த ட்ரக் கொடுக்க முடியும். ட்ரக்கை கொடுத்து இம்ப்ரூவ்மெண்ட் வரலன்னா அடுத்தது அந்த த்ராம்பெக்டமி பண்ணணும்னாலும் எம்ஆர்ஐ வசதி இருக்கு, கேத்லாப் வசதி இருக்கு. ஸோ இது எல்லாமே யூஸ் பண்ணும்போது தான் நம்மளால என்ன கொடுக்க முடியும், ரிசல்ட்ஸே கொடுக்க முடியும். இதுல வந்து definitely awareness plays a huge role. அது மட்டும் இல்லாம அந்த award ல வந்து அவங்க மத்ததான் என்ன பார்ப்பாங்கன்னா, கம்ப்ளீட் ஸ்ட்ரோக் கேர்னு சொல்றோம்னா எல்லாமே இங்கேயே இருக்கணும், ஒரே ரூஃபுக்குள்ள இருக்கணும். இப்ப நான் சிடிக்கு வெளியே பேஷண்ட் அனுப்புறேன், எம்ஆர்ஐ வெளியே அனுப்புறேன், இல்ல கேத்லாபுக்கு வெளியே அனுப்புறேன் அப்படின்னா அதுக்கு வந்து ஏன்னா டிலே தானே, டிரான்ஸ்போர்டேஷன் டிலே வரும். அண்ட் ட்ரீட்மெண்ட் முடிஞ்ச அப்புறம் இன்ஹவுஸ் வந்து நமக்கு ரீஹாபிலிட்டேஷன் வேணும். ஏன்னா அவங்களுக்கு வந்து ஸ்பீச் பேசுறதுக்கு ட்ரீட்மெண்ட் தேவைப்படும். ஸ்வாலோ, ஆக்சுவலா நம்ம ஸ்வாலோ பண்றது கூட சொல்லிக் கொடுப்போம் எப்படி முழுங்கணும் அப்படின்னு. அது சைக்காலஜிக்கல் அசஸ்மெண்ட். பேஷண்ட் ஸ்ட்ரோக்ல வரும்போது நார்மலா வரமாட்டாங்க, கண்டிப்பா மனசுல என்ன இருக்கும், கவலைகள் இருக்கும், டிப்ரெஷன் இருக்கும், ஆங்ஸைட்டி இருக்கும், நம்ம இப்படி ஆயிட்டோமேன்னு. ஸோ அதுக்கு சப்போர்ட் சிஸ்டம் வேணும். இது இல்லாம ஆக்குபேஷனல் தெரப்பி, எல்லாரும் ஒரே வேலை பாக்குறது கிடையாது. அவங்க வேலைக்கு தக்க நம்ம என்ன பண்ணணும், அவங்கள ட்ரெயின் பண்ற மாதிரி அவங்க ஆக்குபேஷன் திருப்பி வேலைக்கு வர்ற அளவுக்கு நம்ம ட்ரெயின் பண்ணணும். பிசியோதெரப்பி அவங்களுடைய வாழ்க்கை வாழ்றதுக்கு, டே டு டே கேர் பாத்துக்கிறதுக்கு.
இது இல்லாம ஸ்ட்ரோக் கேர் ப்ரொவைடர்ஸ், அவங்க கூட இருக்கிற ஃபேமிலிக்கு நம்ம என்ன பண்ணணும், கவுன்சில் பண்ணணும். ஸோ இதெல்லாம் சேரும் போது தான் நம்ம வந்து அதை கம்ப்ளீட் ஸ்ட்ரோக் கேர்னு சொல்றோம். இது ஒரு தனி நபரால என்ன பண்ணவே முடியாது, பண்ணவே முடியாது. ஒரு பெரிய டீம். இன்ஃபேக்ட் எங்க நியூரோ ஐசியூ ஸ்டாஃப் எல்லாம் சேர்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் அதே ஒரு 80 to 100 people இருக்கிறாங்க. இத்தனை பேர் சேர்ந்து தான் நம்ம என்ன பண்ண முடியும், ஒரு பேஷண்ட்டை குணப்படுத்த ஒரு பெரிய டீம், ஒரு பெரிய படையே சேர்ந்து வேலை செஞ்சாதான் நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் ரிசல்ட்டும் கொடுக்க முடியும். நம்ம இந்த மாதிரி ஒரு award வந்து வாங்கி நம்ம தைரியமா பெருமையா நம்ம சொல்ல முடியும், நம்ம இங்க வேர்ல்ட் கிளாஸ் ஸ்ட்ரோக் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம்.
இப்போ வந்து சார் சொன்ன மாதிரி it's big team. So sir சப்போர்ட்டிவா doctor Raja sir, அவர் அன்னைக்கு ஒரு சில காரணங்கள் அன்னைக்கு வர முடியல, நியூராலஜிஸ்ட், அவரும் சாருக்கு நல்லா சப்போர்ட் பண்ணாரு. டாக்டர் சந்தோஷ் சொல்லிட்டு இவங்க பெங்களூர்ல நிமான்ஸ்ல ட்ரெயின் ஆனவங்க. ஸோ இந்த டீம், இது மட்டும் இல்லாம டாக்டர் மதுசூதனன், டாக்டர் ஸ்ரீஹரி, இன்னும் நிறைய சார் பின்னாடி ஒரு team of doctors and nurses எல்லாமே இருக்கிறாங்க. ஸோ இங்க எல்லாத்தையும் இங்கே முன்னாடி வைக்க முடியாதுங்கிறதுனால நாங்க ஷேர் பண்ணிக்கிறோம். And Santhosh like say just
எல்லாருக்கும் வணக்கம். டாக்டர் சந்தோஷ், நியூராலஜிஸ்டாக இருக்கேன் kauvery hospital. So comprehensive stroke management sir சொன்ன மாதிரி, ஸோ எவ்வளோ எல்லா ட்ரீட்மெண்ட்டும் கொடுக்குறோம், எவ்வளோ நேரத்துக்குள்ள கொடுக்குறோங்கிறது தான் இங்கே ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா நம்ம ஒரு ஒரு நிமிஷம் லூஸ் பண்ண லூஸ் பண்ண 1 மில்லியன் நியூரான்ஸ் நம்ம பிரெயின்ல இருந்து. So as early as possible நம்ம அந்த காம்ப்ரஹென்சிவ் ட்ரீட்மெண்ட்டை எப்படி கொடுக்குறோங்கிறது இம்பார்ட்டன்ட். ஸோ அதோட ரிசல்ட் தான் நம்மளுக்கு இந்த award கிடைச்சிருக்குங்கிறத நாங்கள். ஸோ இது இப்படியே கண்டினியூ பண்றோம். இதை இன்னமும் அதிகப்படுத்த, இன்னமும் ஷார்ட் டியூரேஷன் பண்றதுக்கு இன்னும் நாங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம்.
இதுல ஏதாவது கேள்விகள் இருந்தாக்க Doctor Jose ready to answer, I am ready to answer.
Stroke பரம்பரையா அது வர.
அதாவது ஸ்ட்ரோக் வந்து இந்தியன்ஸ்க்கு கொஞ்சம் கூட. ஏன்னா நாங்க என்ன சொல்லுவோம், மெட்டபாலிக் டிசீஸ்ன்னு சொல்லுவோம். இந்தியன்ஸ்க்கு வந்து சர்க்கரை வியாதி வர வாய்ப்புகள் கொஞ்சம் கூட, பிபி வர்றது கூட. ஸோ நார்மலாவே நம்ம ஜெனட்டிக்கலா கொஞ்சம் வந்து நமக்கு இதெல்லாம் எப்பவுமே BP, sugar, sedentary life style, அதாவது நம்ம உட்கார்ந்துட்டே இருக்கிறது, ஆக்டிவா இல்லாத லைஃப் ஸ்டைலு, ஸ்மோக்கிங், ஆல்கஹால், இந்த அஞ்சு வந்து ரொம்ப ரொம்ப பெரிய காரணம் ஸ்ட்ரோக்குக்கு. ஸோ ஃபேமிலி ஹிஸ்டரி இருக்குமான ஃபேமிலியில யூஸ்வலா சுகர், பிபி எல்லாமே ஓடும் பாத்தீங்கன்னா. ஸோ கண்டிப்பா வந்து ஃபேமிலி ஹிஸ்டரி, ஜெனட்டிக் ஹிஸ்டரி நமக்கு ஜாஸ்தி. அவங்க என்ன சொல்றாங்க வேர்ல்ட் ஸ்ட்ரோக் ஆர்கனைசேஷன்ல, கோவிடுக்கு முன்னால வந்து 6ல ஒருத்தருக்கு ஸ்ட்ரோக் வரும்னு சொல்லுவாங்க, 6ல ஒருத்தருக்கு. பட் இப்ப என்ன சொல்றாங்கன்னா 5ல ஒருத்தருக்கு ஸ்ட்ரோக் வரும்னு சொல்றாங்க. அப்படின்னா 100 பேர் இருக்கிற இடத்துல 20 பேருக்கு ஸ்ட்ரோக் வர வாய்ப்புகள் உண்டு.
இரவுல தான் வருமா சார்? ஸ்ட்ரோக் பாதிக்கிறது இரவு நேரத்துல பாதிக்குமா இல்ல அதுக்கான அறிகுறிகள் என்ன?
எப்போ வேணாலும் வரலாம். ஸ்ட்ரோக் அறிகுறிகள் நிறைய நேரம் நாங்க சொல்லியிருக்கோம். ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா ஃபாஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஃபாஸ்ட் எஃப்னா ஃபேஸ், முகத்தை பார்க்க சொல்லுவோம். முகம் வந்து சிமெட்ரிக்கலா இருக்கணும். ஒரு பக்கம் வாய் கோணிக்கு இழுக்குது அப்படின்னா அந்த சைடு நரம்பு வேலை செய்யறதா இருக்கும். ரெண்டாவது ஆம், கையை தூக்க சொல்லுவோம். ரெண்டு கையும் ஈக்குவலா தூக்கணும். ஒரு கை தளர்ச்சி இருக்கு அப்படின்னா அந்த சைடு வீக்னஸ் இருக்குன்னு அர்த்தம். மூணாவது பேச சொல்லுவோம். பேச்சு தெளிவா இருக்கணும், நம்ம பேசுறதை புரிஞ்சுக்கணும், அதை புரிஞ்சு அதுக்கு ஏற்ற பதில் சொல்லணும். ஸோ இவ்வளவும் இருந்தா நல்லது. ஸோ ஃபேஸ், ஆர்ம், ஸ்பீச் பார்த்துட்டு டைம் பார்ப்போம். ஸ்ட்ரோக் வந்துருச்சுன்னா அந்த ஃபர்ஸ்ட் ட்ரீட்மெண்ட் மாடியூல், அந்த த்ராம்போலைசிஸ் சொல்றது வந்து 4 to 4.5 hours உள்ள முடிக்கணும் அப்படின்னா அவங்க எவ்வளவு சீக்கிரம் hospital வர முடியுமோ வரணும். ஸோ அதான். ஸோ ஃபேஸ், ஆர்ம், ஸ்பீச் டெஸ்ட் நாங்க சொல்லுவோம்.
Is it first time you are getting in Tier 2 cities?
Diamond award, yes sir, டெஃபினட்டா sir, டெஃபினட்டா.
Yeah, first time. Sir, corona சொன்னீங்க. கரோனா அப்புறம் ஒன்ஸ் இன் ஃபைவ்னு சொன்னீங்க. What is the reason, sir?
அது ஆக்சுவலா நான் எப்படின்னா, கொரோனாக்கு அப்புறம் நம்ம எல்லாம் கெட்டு போயிட்டோங்க, அவ்வளவுதான்.
கரோனாவுக்கு in வார்த்தை
கொரோனாக்கு முன்னாடி நம்ம நினைப்போம் ஒரு நாள் கூட வேலைக்கு லீவ் போட முடியாதுன்னு நினைப்போம். ஞாபகம் இருக்கா? எல்லாம் அப்படியே பறந்து பறந்து வேலை செய்வோம். கொரோனா வந்துச்சு, வீட்டுல 3 மாசம் அடைஞ்சு விட்டுட்டோம். ஸோ நம்ம ரெஸ்ட் பழகிட்டோம். ஃபுட் ஹேபிட்ஸ் மாறிடுச்சு. எல்லாருமே வந்து ஆன்லைன்ல ஃபுட் ஆர்டர் பண்ணி நிறைய சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். மிட் நைட் பிரியாணி இன்னுமே பாப்புலரா ஓடுது. டயட் ஹேபிட்ஸ் மாறிடுச்சு. ஸோ ரெஸ்ட் அதான் லேசினஸ். நம்ம வந்து இப்ப என்ன சொல்றாங்கன்னா மினிமம் 6,000 to 8,000 steps ஒரு நாளுக்கு நடக்கணும். Minimum 150 minutes of activity in a week பண்ணணும். 150 minutes activity in a week, brisk activity. அதாவது நீங்க அந்த நடந்து முடிக்கும் போது பேசும்போது கொஞ்சம் மூச்சு எடுக்கணும், அந்த அளவுக்கு நீங்க பண்ணணும். ஸோ ஆக்டிவா இருக்கணும், லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் பண்ணணும். இப்போ எல்லாருமே நம்ம வந்து டிவி பார்த்து போன்ல நோண்டியே கெட்டு போயிட்டோம். 3 ஹவர்ஸ் கீழே யாருக்காவது ஃபோன் வாட்சிங் டைம் இருக்கா? ஸ்கிரீன் டைம் இருக்கா? எல்லாருமே நீங்க டிஜிட்டல் இதுல பாத்தீங்கன்னா தெரியும் எவ்வளவு நேரம் எல்லாம் பாக்குறீங்க. ஸோ நம்ம டிவி வாட்சிங் time on phone as well as டிவிலையும் கூடிடுச்சு. ஃபாஸ்ட் ஃபுட் ரொம்ப கூடிடுச்சு. இப்போ எல்லா இடமும் பாத்தீங்கன்னா சிறு தொழில் அப்படின்னா பாத்தீங்கன்னா different types of fast food வருது. ராத்திரி 11 மணிக்கு நீங்க வண்டி எடுத்துட்டு போனா கூட ஒரு 10 டிஃப்ரெண்ட் வெரைட்டி சாப்பிட்டு வீட்டுக்கு வரவங்க. திருச்சி வந்து அப்படி கிடையாது. ஸோ இதெல்லாம் சேர்ந்ததுதான் நம்ம போஸ்ட் கோவிட் நம்ம வந்து ரிஸ்க் நம்ம கூட்டிக்கிறோம்.
அந்த award கொடுத்தா இதோட முடிஞ்சு போச்சா, இல்லை அவங்க தொடர்ந்து ஃபாலோ பண்ணுவாங்க?
சார் அவங்க தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு இருப்பாங்க. ஏன்னா இது வந்து ஆன்கோயிங் ஸ்டடி. ஆக்சுவலா எல்லா மாசமும் அவங்க வந்து எத்தனை பேஷண்ட்ஸ் வர்றாங்க, எத்தனை பேஷண்ட்ஸ் அந்த டைமுக்குள்ள வர்றாங்க, இங்க வந்த அப்புறம் நம்ம என்ன பண்றோம், அவங்களுக்கு ஸ்கேன் பண்றோமா, த்ராம்போலைஸ் பண்றோமா, த்ராம்பெக்டமி பண்றோமா, ஸ்பீச் அசிஸ்டன்ட் பண்றோமா, பிசியோதெரப்பி எப்போ இனிஷியேட் பண்றோம், எல்லாமே டைமிங் பார்ப்பாங்க.
ரீஹாப் இத்தனை பேர் போறாங்க, எல்லாமே பார்ப்பாங்க. அண்ட் நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ண அப்புறம் மூளைக்கு அந்த ரத்த ஓட்டம் சீராயிருக்கா அதுவும் நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ணணும். ஏன்னா சும்மா ட்ரீட்மெண்ட் கொடுத்தா நம்ம இருக்க முடியாது, சீராயிருக்கா. ஸோ இதெல்லாம் வந்து ஆன்கோயிங் நம்ம பார்த்துட்டே இருப்பாங்க. பிளஸ் இப்போ அவங்க நம்மளை வந்து என்கரேஜ் பண்ணும்போது நம்ம என்ன பண்ணுவோம், இன்னும் கொஞ்சம் எந்துவா நம்மளும் பண்ணுவோம். அண்ட் நமக்கு ஒரு பேஷண்ட் வந்துட்டு சிரிச்சு கை கும்பிட்டு thank you சொல்லிட்டு போகும்போது இருக்கிற சந்தோஷம் what important, but அதோட மோர் ஹாப்பினஸ் நமக்கு அந்த எஸ்.
சார், ஸ்ட்ரோக் வந்தவங்களுக்கு டேப்லெட்ஸ் கொடுக்குறாங்களா சார்? அது தொடர்ந்து சாப்பிடணுமா?
ஆமாங்க,
லைஃப் ஃபுல்லாக சாப்பிடணுமா எப்படி sir?
Most of the time, அதாவது ரொம்ப ரேரா most of the causes of stroke வந்து நம்ம உடம்புல இருக்கிற சில சேஞ்சஸ்னால தான் வரும். ஸோ அது வந்து லைஃப் டைம் ஃபுல்லா போடுற மாதிரி இருக்கும். சில ரேர் ஸ்ட்ரோக்ஸ் வந்து லைஃப் லாங் டேப்லெட் தேவைப்படாது, பட் அது வந்து ரொம்ப ரேரு. ஸோ நமக்கு ஸ்ட்ரோக் இருக்குனாலே கண்டிப்பா நம்ம நியூராலஜிஸ்ட் கிட்ட பேசி நமக்கு ஏன் ஸ்ட்ரோக் வந்துச்சு நம்ம கண்டிப்பா தெரியணும். அதுக்கப்புறம் தான் ட்ரீட்மெண்ட் நம்ம வந்து ப்ரோட்டோகாலே போட முடியும். இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம், நிறைய நேரம் 50 to 60% of the time stroke வர முன்னால வார்னிங் ஸ்ட்ரோக் வரும். நம்ம எந்திரிப்போம், கொஞ்சம் வாய் கொளரும், நம்ம என்ன நினைப்போம், ஓகே இது ஒன்றும் இல்லைன்னு நம்ம நினைச்சுக்கிறோம். இல்ல கண் லைட்டா மறைக்கிற மாதிரி இருக்கும், ஒரு கண் மட்டும் மறைக்கும், இல்ல லைட்டா கை மட்டும் ஒரு வீக்னஸ் இருக்கும். நமக்கு அன்பார்ச்சுனேட்லி என்னன்னா ஒரு ஹார்ட் அட்டாக்னா போய் வீட்டுக்கிட்டே ஒரு இசிஜி எடுத்தா போதும். இங்க அப்படி கிடையாது. இங்க எது டவுட்னாலும் நம்ம வந்து எம்ஆர்ஐ கீழே எந்த ஸ்கேன்லயுமே நமக்கு தெரியாது. பட் கொஞ்சம் டவுட் இருந்தா கூட நாங்க வந்து அதை வந்து வார்னிங் ஸ்ட்ரோக் தான் சொல்லுவோம். ஸோ வார்னிங் ஸ்ட்ரோக் இருக்கும்போது கண்டிப்பா நம்ம எவாலுவேட் பண்ணா நம்ம வந்து அந்த மேஜர் ஸ்ட்ரோக் என்ன பண்ண முடியும், ப்ரிவென்டே பண்ண முடியும்.
மேஜரா எந்த ஏஜ் கிரைட்டீரியா சார்?
இப்போ ஏஜ் அப்படி கிடையாதுங்க. ஒரு காலத்துல எல்டர்லியில மோர் காமன், 50 60க்கு மேல, 60க்கு மேலதான் ஜாஸ்தி. பட் இப்போ வந்து யங் ஸ்ட்ரோக்னே நாங்க சொல்றோம். ஏன்னா ஸ்ட்ரெஸ், எல்லாருமே வேலை ஜாஸ்தி, food habits, sedentary lifestyle இப்போ வந்து ஸ்மோக்கிங், ஆல்கஹால் எல்லாமே பார்ட் ஆஃப் நம்ம சோஷியல் இதாவே எடுத்துக்கிறோம். ஸோ அந்த மாதிரி எல்லாம் சேரும்போது stroke in young more common இருக்கும்.
இதுல ஒரு பாயிண்ட் மட்டும், சாரி, இதுல ஒரு பாயிண்ட் மட்டும் இது ரிலேட்டடா சொல்லிடுறேன். ஸோ ஈவன் பீடியாட்ரிக்ஸ்லுமே we see lot of strokes. குழந்தைங்களுக்குமே 1 year child, 6 8 month child, 2-3 year child எல்லாமே ஸ்ட்ரோக் நாங்கள் பார்ப்போம். அது வந்து என்ன காரணம், சின்ன அடிபட்டிருக்கும், இங்க கட்டுல இருந்து இப்படி வந்து கீழே விழும். சம்டைம்ஸ் அதுவே அதை ட்ரிகர் பண்ணிவிட்டுரும். சம்டைம்ஸ் அவங்களுக்கு பேசிக்கா உடம்புல வேற சில கோளாறுகள் இருந்தாலும் அந்த மாதிரி ஸ்ட்ரோக்ஸ் வரலாம். ஸோ ஸ்ட்ரோக்ல வந்து எல்லா ஸ்ட்ரோக்கும் இந்த மெசேஜும் தெரியப்படும். எல்லா ஸ்ட்ரோக்குமே ப்ரிவென்டபிள் கிடையாது, எல்லாமே கம்ப்ளீட் ரெக்கவரி கிடையாது. இந்த ஷார்ட் டியூரேஷன் சொல்றோம்ல, வித்தின் 4-4.5 ஹவர்ஸ்ல வந்துட்டா revive. Not all the stroke can be managed. The possibilities of recovery, the possibilities of success are very high if you come. Doesn't mean all will get all. அந்த பாயிண்ட். ஏன்னா அதுக்கான காரணங்கள் அவங்க அந்த சார் சொன்ன மாதிரி medicine ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடும். ஒரு சிலருக்கு மெடிகேஷன் கண்டினியூஸா கொடுக்க சொல்லுவோம், ஒரு சிலருக்கு ஒன்றும் தேவைப்படாதமோ, ஒரு சிலருக்கு எக்ஸசைஸ், இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கு. அவங்களுக்கு இண்டிவிஜுவலைஸ்ட் அது. அதே மாதிரி அதுக்கான காரணங்களும் மாறுபடும். காரணத்துக்கு மாறுபடுற மாதிரி ரெக்கவரிலையும் கொஞ்சம் இது இருக்கலாம். பட் இதெல்லாம் பண்ணோம்னா the possibilities, 10 பேர் வந்தாங்கன்னா 8 பேரை நம்ம நல்லபடியாக கொடுக்க முடியும். அந்த மாதிரி. Sorry madam, please.
Stroke
Could you give us some local information, sir? How many patients were received in this period that you were
அது இப்போ Sorry, அந்த details we are not ready for that, but not issue.
stroke patient?
அது ஒன்றும் பெரிய இது it's move பண்ணலாம். But we'll share on
நீங்க நான் உங்க டீடைல்ஸ் வாங்கிக்க சொல்றேங்க.
இந்த award சார், இந்த award வந்து எவ்வளோ ப்ராசஸ், எவ்வளோ 1 year or 2 year or 6
we'll share on person
இல்ல இல்ல, இது வந்து ஆன்கோயிங் ஸ்டடி, இது அப்படியே டைனமிக் ஸ்டடி ஓடிக்கிட்டே இருக்கு.
months?
ஓடிட்டே ஸ்டில் இப்போ வாங்கி கொடுத்துட்டாங்க. சாரி, கொடுத்துட்டோங்கிறதுக்காக அவங்க அப்படியே விட்டுற மாட்டாங்க. திருப்பி அடுத்த நாள் வந்து அது மானிட்டர் பண்ணிட்டே தான் இருப்பாங்க. It's an ongoing, it should be maintained. If you are not maintaining, then they not அடுத்த
ஏன்னா நெக்ஸ்ட் இயர் திருப்பி கிரைட்டீரியா மாறும், புரியுதுல? இன்னைக்கு இந்த மருந்து இவ்வளவு நேரத்துல கொடுக்கணும்னு சொல்லுவாங்க, நாளைக்கு அதே டோட்டலா டிஃப்ரெண்டா கான்செப்ட் வரும். இது வந்து ஸ்ட்ரோக் வந்து one of the most studied diseases in the world அப்போ. ஸோ வருஷம் வருஷம் கான்செப்ட்ஸ் மாறுது, கைட்லைன்ஸ் மாறுது, ப்ரோட்டோகால்ஸ் மாறுது. ஸோ நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லி நம்ம மூடி தூங்கிட முடியாது. நம்ம வாங்கிட்டாலும் இன்னும் படிக்க நிறைய இருக்கு, நம்ம போற தூரம் நிறைய இருக்கு. இவங்களோட வேலை செய்யும் போது நம்ம வந்து இன்டர்நேஷனல் ஃபேக்கல்ட்டியோட we are able to keep in touch. For example, இந்த award வாங்க நான் சார் சொன்னாங்க, நான் அபுதாபி போயிருந்தேன். 5 டே கான்ஃபரன்ஸ், வேர்ல்டுல நம்பர் 1 பீப்புள் வந்து ஒவ்வொரு டாபிக் பேசும்போதும் நமக்கு தெரியுது அவங்க இன்னும் நெக்ஸ்ட் லெவல் எங்க கொண்டு போறாங்க. நம்ம இன்னைக்கு லேட்டஸ்ட்னு பேசுறது 5 வருஷம் கழிச்சு பழச கண்டிப்பா ஆயிடும், டோட்டலி நியூ வரும். ஸோ நம்ம படிச்சுக்கிட்டே தான் இருக்கணும், போராடிக்கிட்டே தான் இருக்கணும், புதுசா பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும்.
சார், இந்த ஸ்ட்ரோக் பாதிச்சதுக்கு அப்புறம் ஆஸ்பத்திரி வரத்துக்குள்ள என்ன ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணணும் சார்?
ஃபர்ஸ்ட் வேகமா வர்றதாங்க, அதான், வேற எதுவுமே நம்ம பண்ண முடியாது.
பண்ணக்கூடாது. இந்த தண்ணி கொடுக்கறது அந்த மாதிரிலாம் பண்ணாம இருக்கலாம். குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்ன பண்ணுவோம், தண்ணி கொடுக்கறது, வாய் குடிக்க கொடுக்கறது, கூல் ட்ரிங்க்ஸ் கொடுக்கறது, சோடா கொடுக்கறது, சம்திங் லைக் இதெல்லாம் வந்து ஆஸ்பிரேஷன் குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். And keep them flat, keep them flat as much. இப்படி நிக்க இது பண்றதோட படுக்க வச்சு கொடுக்க கொண்டு வர முடிஞ்சா இன்னும் கொஞ்சம் better. These are better not to do postural inactivity.
ஆமா, ஏன்னா
அதாவது நம்ம ஒன்றும் பண்ணாம இருக்கிறது தான் பெஸ்ட் வே ஆஃப் டூயிங்.
ரொம்ப ஸ்பெஷலைஸ்டா போயிடுச்சு ஸ்ட்ரோக், மாறிக்கிட்டே இருக்கிறனால நம்ம வந்து பெட்டர் வந்து எப்பவுமே ஸ்ட்ரோக் அப்படின்னு கொஞ்சம் டவுட் வந்துட்டாலும் ஓடி வர்றது தான் பெஸ்ட்.
இதெல்லாம் ஹார்ட் சம்பந்தமான பாதிப்பு ஏற்படுமா சார்? ஹார்ட் சம்பந்தமான பாதிப்பு ஏற்படும்.
ஹார்ட் பிரெயின் எல்லாமே ஒண்ணுதாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் எப்படின்னா, நம்ம திருச்சிக்கும் சென்னைக்கும் நடுவுல ரோடு போற மாதிரி, இந்த ரோட்ல பாதிப்பு வந்தா சென்னைக்கும் பாதிப்பு வரும், திருச்சிக்கும் அதே மாதிரி தான். நம்ம மூளையில, அதாவது இருதயத்துல இருந்து ரத்த குழாய் ஓட ஆரம்பிச்சு அதுதான் என்ன பண்ணுது, இருதயத்துக்கும் போகுது, கிட்னிக்கு போகுது, நுரையீரல் போகுது, ஹார்ட்டுக்கும் போகுது, பிரெயினுக்கும் போகுது. ஸோ நம்மளுடைய அன்ஹெல்தி லைஃப் ஸ்டைல் ஹேபிட்ஸ் வரும்போதோ இல்ல சில காரணத்தினால என்ன ஆகும்னா இந்த ரத்த குழாய்கள்லயே அடைப்பு வரும். அதுதான் ஹார்ட்ல ஃபர்ஸ்ட் வந்து ஹார்ட் அட்டாக்னு சொல்றோம், பிரெயின்ல வந்து பிரெயின் அட்டாக்னு நம்ம சொல்றோம். So heart attack and brain attack வந்து கிட்டத்தட்ட ஒண்ணு. ஹார்ட் அட்டாக் வந்த பேஷண்ட்க்கு பிரெயின் அட்டாக் வர்ற ரிஸ்க் ரொம்ப ஜாஸ்தி. பிரெயின் அட்டாக் வந்த பேஷண்ட்ஸ்க்கு ஹார்ட் அட்டாக் வர்ற ரிஸ்க் ரொம்ப ஜாஸ்தி. ஸோ இங்க என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இங்க வர்ற பேஷண்ட் நாங்க கார்டியக் எவாலுவேஷனும் பண்ணுவோம். பக்கத்துல உங்களுக்கு தெரியும் ஹார்ட் சிட்டி இருக்குது, அங்க வர்ற பேஷண்ட்ஸும் அவங்க பிரெயின் எவாலுவேஷன் பண்ணுவாங்க. ஏன்னா ஒருவேளை பிரெயின்லயும் அடைப்பு இருக்குன்னா என்ன பண்ணுவோம், அதையும் சேர்த்து தான் நம்ம ட்ரீட் பண்ற மாதிரி இருக்கும்.